சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கும் அதில் வரக்கூடிய வீடியோக்களுக்கும் நீங்கள் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. அதை எந்த காலத்துலையும் மறக்கவே முடியாது. ரொம்ப நாளாக நம்மளால் வீடியோ போட முடியாத அளவுக்கு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் நம்ம மாட்டிக்கிட்டோம். அதனால் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வராமல் ஒரு பெரிய கேப் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் நான் மறுபடியும் அதே புத்துணர்ச்சியோட உங்களுக்காக திரும்ப வந்திருக்கேன் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோட சொல்லிக்கிறேன். நீங்களும் என்னோட ஆரம்ப காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு ஆதரவை எனக்கு கொடுத்தீங்களோ அதே மாதிரியான ஆதரவை இனி வரக்கூடிய காலங்கள்லையும் கொடுப்பீங்க அப்படின்னு நான் மனப்பூர்வமாக நம்புறேன். அந்த முழுமையான நம்பிக்கையோட இனி வரக்கூடிய காலங்களில் நம்மளோட சேனல்ல தொடர்ச்சியா வீடியோக்கள் வெளிவரும் அப்படிங்கிறதையும் மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். இனி நம்ம நேரடியா ராசி பலன்களை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். உங்க நேரத்தை நான் வீணடிக்க விரும்பல. நம்மளோட இந்த பதிவுல ரிஷப ராசிக்கான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போறோம். ரிஷப ராசிக்காரங்க இந்த டிசம்பர் மாசத்துல என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, எந்தெந்த விஷயங்கள்ல ரொம்பவே கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பார்க்க போறோம். முக்கியமா எந்தெந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாசத்துல யோகமான காலகட்டமா இருக்கும், வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும் அப்படிங்கறத பத்தி எல்லாம் இந்த பதிவுல கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால ரிஷபராசி அன்பர்கள் நான் எப்பவும் சொல்ற மாதிரி நம்ம வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வீடியோவை அரைகுறையா பாக்குறீங்க அப்படின்னா வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கறதே உங்களுக்கு புரியாம போயிடும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. ரிஷபம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதத்தோட கிரக அமைப்புகள் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது மாதத்தோட முதல் பாதி, அதாவது கிட்டத்தட்ட மாதத்தோட முதல் 15 நாட்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான காலகட்டமா இருக்கும். ஓரளவுக்கு யோகங்கள் கிடைக்கும். பண வரவுல பெரிய அளவுல தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. ஓரளவுக்கு பண வரவு சிறப்பாகவே இருக்கும். பெரிய அளவுல கடன் நெருக்கடிகளோ அல்லது கடன் வாங்க வேண்டிய சூழலோ மாதத்தோட தொடக்கத்துல உங்களுக்கு இருக்காது. கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் முக்கியமா உங்க ராசியோட அதிபதியான சுக்கிர பகவான் இந்த டிசம்பர் மாதத்தோட தொடக்கத்துல 7வது வீடான விருச்சிக ராசியில இருப்பாரு அப்படிங்கறதால காதல் உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த மாதத்தோட தொடக்கம் இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மனக்கசப்புகள், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் பெரிய அளவிலான பிரிவினைகளோ பெரிய அளவிலான பிரச்சனைகளோ குடும்ப வாழ்க்கையில கண்டிப்பா இருக்காது. நீங்க காதலிக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களோட வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், சந்தேக சண்டைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஒழிய பெரிய அளவிலான பிரச்சனைகளோ அல்லது காதல் பிரிவுகளோ இந்த காலகட்டத்தில் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் என்னதான் வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னாலும் குடும்பத்துல இருக்கிற மத்தவங்க மூலமா ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். சனி பகவான் இந்த டிசம்பர் மாசத்துலயும் உங்க ராசிக்கு 5வது வீடான கன்னி ராசியை நேரடியா பாப்பாரு அப்படிங்கறதால குடும்ப சொந்தங்களுக்கு இடையில ஒரு சில பிரச்சனைகள், மனக்கசப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். எல்லாரும் நல்லா இருக்கணும், சொந்த பந்தங்கள் ஒற்றுமையா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா உங்களை சுத்தி இருக்கிற சொந்த பந்தங்கள் அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. உங்களை எதிரியா பார்ப்பாங்க. ஒரு சிலர் உங்களுக்கு துரோகங்களை கூட செய்வாங்க.
முக்கியமா உங்களோட தந்தை வழி உறவுகள் மூலமா ஒரு சில அவமானங்களை நீங்க சந்திக்கிறதுக்கு கூட இந்த டிசம்பர் மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதனால ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தங்கள் கிட்ட பழகும் போது ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. இன்னும் சொல்ல போனா சுயநலமா இருக்கிறதுக்கு பழகுங்க. உங்களோட குடும்பம், உங்களோட குழந்தைகள், உங்களோட அப்பா அம்மா இந்த மாதிரியான சின்ன வட்டத்தை போட்டு வாழ்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. சொந்த பந்தங்கள் நல்லா இருக்கணும், சொந்த பந்தங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும், ஐயோ நம்ம சொந்த பந்தங்கள் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு உதவிகளை செய்யணும் அப்படின்னு மட்டும் இந்த காலகட்டத்தில் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் நீங்க சொந்த பந்தங்களுக்கு செய்யக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுமே கெட்டதா தான் பார்க்கப்படும். ஒரு சில ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தங்கள் மூலமாவே நிறைய அவமானங்களையும் இழப்புகளையும் சந்திக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா உங்களோட உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது மாதத்தோட தொடக்கம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. பெரிய அளவுல நீங்க பயப்பட வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்காது. உங்களோட உடல் ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, குடும்பத்துல இருக்கிறவங்களோட உடல் ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, மாதத்தோட தொடக்கத்துல சுக்கிர பகவான் 7வது வீட்டுல இருப்பாரு அப்படிங்கிற காரணத்தால உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். சின்ன சின்ன வியாதிகள், சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தாலும் அந்த பாதிப்புகள் சின்ன சின்ன மருத்துவ சிகிச்சைகள் மூலமாவே சரியாயிடும். பெரிய அளவுல மருத்துவ சிகிச்சைகளை எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதத்தோட தொடக்கத்துல இருக்காது அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். அதே சமயம் ரிஷபராசிக்காரங்க மாதத்தோட பிற்பகுதியில உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமாவே இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். சின்ன சின்ன விபத்துக்களை சந்திக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் ஒரு எச்சரிக்கையாவே சொல்லுவேன். முக்கியமா ஏற்கனவே நீங்க ஏதாவது வியாதிகளுக்காக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வியாதிகள் மேல ரொம்ப அதிகபட்ச கவனத்தை செலுத்துங்க. வியாதிகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா மாதத்தோட பிற்பகுதியில உங்க ராசியோட அதிபதியான சுக்கிர பகவான் 8வது வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். ராசியோட அதிபதி 8வது வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார் அப்படின்னா முழுமையா பலம் இழக்க போறார் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரியான நேரங்கள்ல கண்டிப்பா உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது ஒரு வகையில பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அந்த பாதிப்புகளை சமாளிக்கிறதுக்கு இப்பவே நீங்க தயாரா இருந்துக்கோங்க. இன்னும் சொல்ல போனா முன்னெச்சரிக்கையா இருங்க. எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு உடல் ஆரோக்கியத்துல ரொம்பவே முன்னெச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் மாதத்தோட தொடக்கம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசியோட அதிபதி 7வது வீட்டுல இருப்பாரு, கலத்திர ஸ்தானத்துல இருப்பாரு அப்படிங்கறதால திருமண யோகம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா மாதத்தோட தொடக்கம் இருக்க போகுது. இதனால திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை தொடங்குறதா இருக்கட்டும், திருமணத்துக்கு வரன் பார்க்கறதா இருக்கட்டும், மாதத்தோட தொடக்கத்துல நீங்க தாராளமா செய்யலாம். இன்னும் சொல்ல போனா ரொம்ப நாட்களா திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த டிசம்பர் மாதத்தோட முதல் 15 நாட்கள்ல அந்த முயற்சியை தீவிரப்படுத்தும் போது கண்டிப்பா உங்களுக்கான வரன் அமைஞ்சே தீரும் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். அடுத்ததா சொந்த தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் தொழில்ல மாதத்தோட தொடக்கத்துல ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும், நல்ல விதமான முன்னேற்றங்கள் இருக்கும். பெரிய அளவுல பணத்தட்டுப்பாடு, பண பற்றாக்குறை அப்படிங்கிற பிரச்சனைகள் இருக்காது. அதே சமயம் மாதத்தோட பிற்பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா தொழில ஒரு சில நெருக்கடிகளை ஃபேஸ் பண்ணுவீங்க. நிறைய போட்டிகள், பொறாமைகளை நீங்க சந்திப்பீங்க. ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் பண பற்றாக்குறையை சந்திக்கிறதுக்கும் கடன் சம்பந்தமான நெருக்கடிகள்ல சிக்கிக்கிறதுக்கும் கூட மாதத்தோட பிற்பகுதியில அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா மாதத்தோட முதல் 15 நாட்களும் நீங்க எந்த ஒரு காரியத்துல இறங்கினாலும் சரி பெரிய அளவுல தடைகள் இல்லாம ஒரு மாதிரி சுமூகமா நடந்து முடியும். அதே சமயம் மாதத்தோட பிற்பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா தான் உங்களால செஞ்சு முடிக்க முடியும். அவ்வளவு ஈஸியா உங்களால எந்த காரியத்தையும் செஞ்சு முடிக்க முடியாது. அவசரப்பட்டு ஒரு சில காரியங்களை இறங்குறீங்க அப்படின்னாலும் மாதத்தோட பிற்பகுதியில நஷ்டங்களை சந்திக்கிறதுக்கும் இழப்புகளை சந்திக்கிறதுக்கும் தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பா புதுசா தொழில் ஆரம்பிக்கணும், நம்ம சொந்தமா தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஆசையோட இருக்கிற ரிஷபராசி அன்பர்கள் மாதத்தோட முதல் 15 நாட்களை தாராளமா பயன்படுத்திக்கலாம். மாதத்தோட பிற்பகுதியை முழுமையா தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா உத்தியோகத்துல இருக்கிற ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் மாதத்தோட முதல் 15 நாட்கள் வேலை செய்யற இடங்கள்ல பெரிய அளவிலான பிரச்சனைகளோ பெரிய அளவிலான நெருக்கடிகளோ உங்களுக்கு இருக்காது. ஒரு சில நெருக்கடிகள் பிரச்சனைகள் உங்களை தேடி வந்தாலும் அந்த பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணிட்டு ரொம்ப கூலா வெளியே வந்துருவீங்க. அதே சமயம் மாதத்தோட பிற்பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க வேலை செய்யற இடங்கள்ல கண்டிப்பா பிரச்சனைகள் நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். நிறைய பொறாமைகளை சந்திப்பீங்க. உங்களை எப்போ வீழ்த்தலாம், எப்படி காலி பண்ணலாம் அப்படின்னு ஒரு கூட்டமே சதி பண்ணிக்கிட்டு இருக்கும். அந்த கூட்டத்துக்கு நடுவுல தான் நீங்க வேலை பார்க்குற மாதிரியான ஒரு சூழல் மாதத்தோட பிற்பகுதியில இருக்கும். பர்டிகுலரா ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் மாதத்தோட பிற்பகுதியில, அதாவது 15ஆம் தேதிக்கு அப்புறமா வேலை இழப்புகளை சந்திக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இதனால உத்தியோகத்துல இருக்கிற ரிஷபராசி அன்பர்கள் மாதத்தோட பிற்பகுதியில ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்துக்கோங்க. பணம் சம்பந்தமான விஷயங்களை கையாளும் போது ரொம்பவே கவனமா இருங்க. பண இழப்புகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமா மாதத்தோட பிற்பகுதி இருக்குது அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் மாதத்தோட பிற்பகுதியில பணத்தை பறி கொடுத்து அது மூலமா அவமானங்களை சந்திக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. என்னடா ஜோசியக்காரன் நம்மளை ரொம்ப அதிகமா பயமுறுத்துறானே அப்படின்னு நினைக்காதீங்க. மாதத்தோட பிற்பகுதி கிரக அமைப்பு உங்களுக்கு சுத்தமா சாதகமா இல்லை. எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஆப்போசிட்டா தான் இருக்குது அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதனால ரிஷபராசி அன்பர்கள் தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி மாதத்தோட முதல் 15 நாட்கள்ல செஞ்சு முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மாதத்தோட பிற்பகுதியில எந்த ஒரு முயற்சியிலையும் இறங்க வேண்டாம். ரொம்ப சாஃப்டா சாந்தமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னும் சொல்ல போனா மாதத்தோட பிற்பகுதியில நீங்க பதட்டமா இருக்கீங்க அப்படின்னா தோல்வியை சந்திக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம், இழப்புகளை சந்திக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால முடிஞ்ச வரைக்கும் கூலா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எந்த ஒரு சூழலையும் பார்த்து பயப்படாதீங்க, பதட்டமாகாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல இந்த டிசம்பர் மாசத்தோட தொடக்கத்துல எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டா இருந்தாலும் உங்களோட தனாதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆறாவது வீடான சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய துளாராசியில இருப்பாரு அப்படிங்கறதால உங்க தாய் தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில பாதிப்புகள் ஏற்படலாம். அந்த பாதிப்புகள் மூலமா நிறைய மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது மாதத்தோட தொடக்கத்துல உங்களுக்கு இருக்கலாம். பர்டிகுலரா உங்களோட உடல் ஆரோக்கியத்துல பெரிய அளவுல பாதிப்புகளோ பெரிய அளவுல பிரச்சனைகளோ இருக்காது அப்படின்னாலும் குடும்பத்துல இருக்கிற வயசானவங்களோட உடல் ஆரோக்கியத்துல பெரிய அளவிலான பாதிப்புகள் இந்த மாதத்தோட தொடக்கத்துல ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு மட்டும் உங்க குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்துல கூட ஒரு சில பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த டிசம்பர் மாசத்தோட தொடக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே நொந்து நூலா போய் இருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு மாதத்தோட தொடக்கம் கொஞ்சம் மருந்து போடுற மாதிரி ஒரு சில ஆறுதலான விஷயங்களை கொடுக்கும். அதே சமயம் மாதத்தோட பிற்பகுதி ரொம்பவே சோதனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். கிரகங்களோட அமைப்புகள் உங்களுக்கு எதிராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.